السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه عباد الله، أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وآتاكم من كل ما سألتموه وإن تعدوا نعمة الله لا تحصوها إن الإنسان لظلوم كفار. قال النبي صلى الله عليه وسلم: من سمع إليه معروف فقال لفاعله جزاك الله خيرا فقد أبلغ في الثناء، أو كما قال عليه الصلاة والسلام. அளவற்ற அருளாளன், நிகரற்ற நிறைந்த அன்பாளன், எல்லாமல்ல அல்லாஹுவின் திருப்பெயரை போற்றி அகில உலகத்திற்கு அற்கொடையாக அருளப்பட்ட அண்ணல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போற்றி எனதுரையை ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, எல்லாம் அல்ல அல்லாஹ் சூரத்து இப்ராஹிம் என்ற அந்த சூறாவிலே 34வது வசனத்திலே இறைவன் கூறுகின்ற பொழுது இறைவன் அழகாக சொல்லுவான், வஆத்தாக்கும் மின் குல்லி மா சஅல்துமு, நீங்கள் கேட்டதையெல்லாம் நாம் உங்களுக்கு வழங்கியிருந்தோம். வ இன் தஉத்து நிஅமத்தல்லாஹி லா துஹ்ஸூஹா, இறைவனால் வழங்கப்பட்ட அருட்பாக்கியங்களை, அருட்கொடைகளை நீங்கள் என்ன நினைத்தால் லா துஹ்ஸூஹா, ஒருபோதும் உங்களால் எண்ணவே முடியாது, மட்டிடவே முடியாது என்று எல்லாம் வல்ல அல்லாஹ் அல் குர்ஆனிலே தெளிவாகவே சொல்லி காட்டுவான். இன்னல் இன்சான லஸலூமுன் கஃபார், நிச்சயமாக மனித சமூகம் அநீதம் செய்யக்கூடிய சமூகமாக, நன்றி கெட்ட சமூகமாக இருக்கிறது என்பதனையும் அந்த வசனத்திலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தெளிவாகவே சொல்லி காட்டுவார். கண்ணியமிக்கவர்களே, இறைவனால் மனித சமூகத்திற்கு வழங்கப்பட்ட ஏராளமான பாக்கியங்கள், ஏராளமான அற்கொடைகள் இருக்கிறது. அந்த ஏராளமான பாக்கியங்களையும் அற்கொடைகளையும் பெற்ற இந்த மனித சமூகம் அந்த அருட்பாக்கியங்களை நினைத்து பார்த்ததா? இறைவன் தமக்கு செய்த அற்கொடைகளை அந்த மனிதன் நினைத்து பார்த்தானா? அந்த மனிதன் தன்னை படைத்த ரப்புல் ஆலமீன் அந்த அல்லாஹுவிற்கு நன்றி செலுத்தினானா, நன்றி கூறினானா என்று பார்த்தால் நிச்சயமாக சொற்பமானவர்களை தவிர இறைவனுக்கு நன்றி பாராட்டக்கூடிய இறைவனுடைய அடியார்களில் சொற்பமானவர்கள் தான் இறைவனுக்கு நன்றி செலுத்துகிறார்களே தவிர பெரும்பாலான மக்கள், மனித சமூகத்திலே அதிகமான மக்கள் இறைவனுக்கு நன்றி செலுத்தாமல் நன்றி கெட்ட அடியார்களாக இருக்கிறார்கள் என்பதனை அந்த வசனத்தின் மூலமாக அல்லாஹு ரப்புல் ஆலமீன் தெளிவாகவே சொல்லி காட்டுவார். கண்ணியமிக்கவர்களே, அப்ப இறைவனுக்கு நாம் எப்படி நன்றி செலுத்த வேண்டும்? இறைவனுக்கு நாம் எப்படி நன்றி பாராட்ட வேண்டும்? இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், அவர்கள் தெரிவிப்பார்கள், அல்ஹம்துலில்லாஹ், இறைவனுக்கு ஒரு மனிதன் அவர் நன்றி கூற வேண்டும் என்று சொன்னால், நன்றி பாராட்ட வேண்டும் என்று சொன்னால் அல்ஹம்துலில்லாஹ், இந்த அல்ஹம்துலில்லாஹ் என்ற வார்த்தையை சொன்னால் போதும் என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் இப்னு அபி ஹாத்தமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அவர்கள் சொல்லுவார்கள், அல்ஹம்துலில்லாஹ் என்பது கலிமத்து ஷுக்ரி, நன்றி பாராட்டக்கூடிய ஒரு வார்த்தையாக இருக்கிறது. கண்ணியமிக்கவர்களே, அப்ப இறைவன் அவன் ஏராளமான அற்கொடைகளை நமக்கு தந்திருக்கிறான். அதை நினைத்து கூட பார்க்க நமக்கு நேரம் இல்லை, அதை வர்ணிக்க முடியாது, அதை எண்ண முடியாது, அதை நாவால் சொல்ல முடியாது, மனதால் உணர்ந்திருக்கிறோம், நாவால் சொல்ல முடியாது. அப்ப இறைவனுடைய நன்றியை, அற்கொடைகளை நாவால் சொல்ல முடியாத நாம் அப்படிப்பட்ட அந்த அற்கொடைகளுக்கு நாவினால் எளிய முறையில் சொல்லக்கூடிய அல்ஹம்துலில்லாஹ் என்று சொன்னால் அல்ஹம்துலில்லாஹ் என்று பாராட்டினால் நாம் எவ்வளவு அற்கொடைகளை அனுபவித்திருக்கிறோம், அதற்கெல்லாம் நன்றி செலுத்திய அடியார்களாக நாம் ஆகிவிடுவோம் அல்லவா? எனவே தான் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுவார்கள், அல்ஹம்துலில்லாஹ் என்பது இறைவனுக்கு நன்றி பாராட்டக்கூடிய ஒரு வார்த்தையாக இருக்கிறது. வ இதா காலல் அப்து, ஒரு அடியார் அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் என்று அல்லாஹுவை பார்த்து சொன்னால் அல்லாஹ் என்ன சொல்றான் தெரியுமா? சக்கரணி அப்தி, எனது அடியான் எனக்கு நன்றி செலுத்தி விட்டான். நான் செய்த பாக்கியங்களுக்கு, நான் அவனுக்கு வழங்கிய அற்கொடைகளுக்கு, அதற்கு முழுவதும் இந்த அல்ஹம்துலில்லாஹ் என்ற அந்த வார்த்தையை சொல்லுவதின் மூலமாக, அந்த வார்த்தையை அல்லாஹ் கேட்பதின் மூலமாக அல்லாஹ் குளிர்ந்து போய் அல்லாஹ் அதை சம்பூர்ணமான முறையில ஏற்றுக்கொண்டு அந்த அடியானை பார்த்து அல்லாஹ் சொல்லுவானாம், சக்கரணி அப்தி, எனது அடியான் எனக்கு நன்றி செலுத்தி விட்டான் என்று சொல்லுவானாம் என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் சஹீஹான ஹதீஸ், இப்னு அபி ஹாத்தமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கண்ணியமிக்கவர்களே, இப்படித்தான் இறைவனுக்கு நாம் நன்றி செலுத்த வேண்டும். ஆனால் நாம் இறைவனுக்கு நன்றி செலுத்துகிறோமா என்று பார்த்தால் நிச்சயமாக கிடையவே கிடையாது. கண்ணியமிக்கவர்களே, நபிகள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னொரு ஹதீஸிலே சொல்லி காட்டுகின்ற பொழுது, ஒரு அடியான் இன்னொரு அடியானுக்கு நன்றி செலுத்த வேண்டும். ஒரு அடியான் இன்னொரு அடியானுக்கு நன்மைகளை செய்கின்ற பொழுது, உதவிகளை செய்கின்ற பொழுது, அவருக்கு ஏதேனும் வகையிலே பக்க பலமாக இருக்கின்ற பொழுது, அப்ப அப்படிப்பட்ட அந்த அடியாருக்கு இந்த அடியார் இவர் நன்றி செலுத்த வேண்டும் என்பதனையும் நபிகள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸ் ஷரீஃபின் மூலமாக நமக்கு கற்றுத் தருகிறார்கள். திருமதியில பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ் 1958, நசையில பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். அந்த ஹதீஸிலே உசாமத்து பின் ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், நபிகள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், மன் சுனிஹ இலைஹி மஅரூஃபுன், ஒருவருக்கு நன்மை செய்யப்படுகிறது, ஒருவருக்கு இன்னொருவரின் மூலமாக நன்மை செய்யப்படுகிறது அப்படின்னா, ஃபகாலலி ஃபாயிலிஹி, தனக்கு நன்மை செய்தாரே அப்படிப்பட்ட அந்த நன்மை செய்தவருக்கு இவர் நன்றி கடன் பட்டிருக்கிறார், இவர் நன்றி கூற கடன் பட்டிருக்கிறார், நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறார் என்று நபிகள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். அப்ப தனக்கு உபகாரம் செய்த அந்த நண்பருக்கு இவர் எப்படி நன்றி பாராட்ட வேண்டும்? கண்ணியமிக்கவர்களே, நன்றி செலுத்தியவருக்கு தலை சாய்க்க வேண்டிய அவசியம் இல்லை, உடலை தாழ்த்த வேண்டிய அவசியமில்லை, வணக்கம் செலுத்த வேண்டிய அவசியமில்லை. ஆனால் நாம் எல்லாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? முஸ்லிம்களாக இருந்து நமக்கு ஒருவர் உபகாரம் செய்து விட்டால் அவருக்கு வணக்கம் என்று சொல்லுகின்றோம். அந்த நன்றியை வணக்கத்தின் மூலமாக நாம் தெரிவிக்கிறோம். அல்லது அவர் வருகின்ற பொழுது அப்படியே தாழ்த்தி இருக்கிறோம், சிரசை தாழ்த்துகிறோம், உறுப்புகளை அப்படி பணிவாக நடந்து கொள்கிறோம். அப்ப அப்படிப்பட்ட அந்த முறையில் தமக்கு உபகாரம் செய்தவருக்கு நாம் நன்றி செலுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையை, ஒரு காட்சியினை நாம் கண்கூடாக பார்த்து கொண்டு வருகிறோம். இதுவல்ல நன்றி செலுத்துகின்ற முறை. கண்ணியமிக்கவர்களை சிந்தித்து பாருங்கள். வணக்கத்தின் மூலமாக நாம் மனிதனுக்கு நன்றி செலுத்தவே முடியாது. அப்படி ஒரு மனிதர் இன்னொரு மனிதரை பார்த்து வணக்கம் என்று சொன்னால் அவர் இணைத்து வைத்து விட்டார். முதல் வணக்கம் இறைவனுக்கு. அப்ப வணக்கம் என்று வருகின்ற பொழுது அது எப்படிப்பட்ட வணக்கமாக இருந்தாலும் சரி, இந்த சமூக மக்களுக்கு வணக்கம் என்பது இறைவனுக்கு மாத்திரம் அது கடமையாக்கப்பட்டிருக்கிறது. ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு வணக்கம் செய்ய முடியாது, காலில் விழக்கூடாது, காலை தொட்டு கும்பிடக்கூடாது. அப்ப இப்படிப்பட்ட செயல்பாடுகள் எல்லாம் ஒரு மனிதன் சக மனிதனுக்கு செய்கின்ற பொழுது அவன் இஸ்லாத்திலிருந்து வெளியேறி விடுகின்றான். அவன் இணை வைத்து விட்டான். இணை வைத்தவனுக்கு ஒருபோதும் இறைவனிடத்திலே மன்னிப்பே கிடையவே கிடையாது. பெரும் பாவங்கள் இருக்கிறது, கொலைகள் இருக்கிறது, விபச்சாரம் இருக்கிறது, வட்டி வாங்குவது இருக்கிறது. இதுவெல்லாம் மிகப்பெரிய பாவங்கள். அதற்கு கூட இறைவனிடத்திலே மன்னிப்பு இருக்கிறது. ஆனால் இணை வைப்புக்கு மாத்திரம் இறைவனிடத்திலே ஒருபோதும் மன்னிப்பு கிடையவே கிடையாது. அப்ப நாம என்ன செய்யணும்? நமக்கு ஒருவர் சகோதர சமுதாயத்தை சார்ந்தவராக இருந்தாலும் சரி, தான் சார்ந்திருக்கக்கூடிய சமூகத்தை சார்ந்தவராக இருந்தாலும் சரி, ஒருவர் தமக்கு உபகாரம் செய்கிறார், உதவுகிறார். அந்த உதவிய நண்பருக்கு நாம் நன்றி செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். நாம் எப்படி நன்றியை தெரிவிப்பது, எப்படி நன்றி நாம் செலுத்துவது, எப்படி அந்த நன்றியை வெளிப்படுத்துவது? அப்ப இப்படிப்பட்ட வார்த்தைகளின் மூலமாக, வணக்கம் என்ற சொல்வதன் மூலமாகவோ அல்லது பணிவின் மூலமாகவோ அல்லது சிரசை தாழ்த்துவதின் மூலமாகவோ நாம் அப்படி நன்றி பாராட்டவே கூடாது. அப்போ ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு அவன் நன்றி செலுத்த வேண்டும் என்று சொன்னால் அழகான ஒரு வார்த்தையை நபிகள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத் தருகிறார்கள். என்ன சொல்லணும் தெரியுமா? ஜஸாக்கல்லாஹு ஹைரா.
என்ன சொல்லணும்? நமக்கு ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் பொருளின் மூலமாகவோ ஆலோசனையின் மூலமாகவோ உடல் ரீதியாகவோ அல்லது ஏதேனும் ஒரு வழியிலே நமது சகோதரர் நமக்கு உபகாரம் செய்கிறார், உதவி செய்கிறார். அப்படிப்பட்ட சகோதரருக்கு நாம் நன்றி செலுத்தக்கூடிய முறை என்ன தெரியுமா? ஜஸாக்கல்லாஹு ஹைரா. இந்த வார்த்தையை சொல்ல வேண்டும் என்று நபிகள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். அப்படி சொன்னால் ஃபகத் அபுலக ஃபித்தனாயி, இவர் எந்த அளவுக்கு தனக்கு உபகாரம் செய்தாரோ அந்த அளவுக்கு அவருக்கு நிகராக பகரமாக அவர் கைமாறு செய்து விட்டார் என்று நபிகள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுவார்கள். இன்னொரு ஹதீஸ் இப்னு ஹிப்பானில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, ஹாக்கிமில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நபிகள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட நன்றி பாராட்டக்கூடிய ஒரு மனிதராக, ஒரு மாமனிதராக இந்த உலகத்திலே வாழ்ந்து காட்டினார்கள். நமது சகோதரர்கள், நமது தோழர்கள், அன்சாரி தோழர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக வேண்டி எல்லா விதத்திலும் அன்சாரி தோழர்கள் உபகாரம் செய்தார்கள், உதவி செய்தார்கள். அந்த அன்சாரி தோழர்களை பார்த்து நபிகள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்ற பொழுது, வ அன்தும் மஅஷரல் அன்சார், நீங்கள் அன்சாரி தோழர்கள், நீங்கள் அன்சாரி இனங்கள், ஃபஜஸாகுமுல்லாஹு ஹைரா, அல்லாஹ் உங்களுக்கு நன்மையை வழங்குவானாக. நீங்கள் செய்த, நீங்கள் எனக்கு அளித்த உதவிக்கு, உபகாரத்திற்கு இதற்கு பகரமாக அல்லாஹ் உங்களுக்கு நலவை வழங்கட்டுமாக என்று நபிகள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட தனது தோழர்கள் செய்த அந்த உதவிக்கு நன்றி கடன் பட்டு இப்படிப்பட்ட வார்த்தையை அவர்கள் பிரயோகித்தார்கள். இப்படிப்பட்ட வார்த்தையை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உபயோகித்தார்கள். ஃபஇன்னக்கும் ஐஃபத்துன், அன்சாரி தோழர்களே, நீங்கள் எல்லாம் பத்தினித்தனமானவர்கள். சுபுருன், நீங்கள் எல்லாம் பொறுமைசாலிகள். உங்களுக்கு நீங்கள் எனக்கு செய்த அல்லது எங்களுக்கு செய்த அந்த உதவிக்கு இதைக்கு பகரமாக இதைவிட சிறந்ததாக அல்லாஹ் உங்களுக்கு கூலி வழங்கட்டுமாக என்று நபிகள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி நன்றி பாராட்டியிருக்கிறார்கள். இன்னொரு ஹதீஸ் அபூதாவூதுல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஹதீஸ் நம்பரு 1672.
நபிகள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்ற பொழுது, மன் சுனிஅ இலைக்கும் மஅரூஃபா ஃபகாஃபிஊஹு, உங்களுக்கு ஒருவர் நன்றி செய்கிறார், உங்களுக்கு உபகாரம் செய்கிறார், உதவி செய்கிறார், அப்படிப்பட்டவருக்கு நீங்கள் திரும்ப அவருக்கு நன்றி செலுத்துங்கள், நீங்கள் திரும்ப அவருக்கு உபகாரம் செய்யுங்கள் என்று நபிகள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். ஃபைல்லம் தஜிது மா துகாஃபிஉ பிஹி, எந்த ஒன்றை கொண்டு உங்களுக்கு உதவி செய்தாரோ, பணத்தால் உதவி செய்தார், அப்படிப்பட்ட பணங்காசுகள் உங்களிடத்திலே இல்லை, அப்ப நீங்கள் எப்படி உதவி செய்வது அப்படின்னா ஃபதுஊ லஹு, அவருக்காக துஆ செய்யுங்க. ஒண்ணு செய்கிறார், உதவி செய்கிறாரு, அதற்கு நாம் கைமாறு செய்வதற்கு நமக்கு அவர் செய்த அந்த உதவிக்கு நிகராக நம்மளால் செய்ய முடியவில்லை. காசு பணம் கொடுத்து உதவினார் அல்லது அன்பளிப்பு கொடுத்து உதவினார், அப்ப அவருக்கு திரும்ப கைமாறு செய்வதற்கு நம்மிடத்திலே ஒன்றுமே இல்லை. நாம எப்படி நன்றி பாராட்டுவது, எப்படி நன்றி செலுத்துவது? நபிகள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகான முறையிலே கற்றுத் தருகிறார்கள். அவருக்கு நிகராக உங்களால் நன்றி செலுத்த முடியாத பட்சத்திலே ஃபதுஊ லஹு, அவருக்காக நீங்கள் துஆ செய்யுங்கள். இப்படி நீங்கள் துஆ செய்தால் அவர் எந்த அளவு உபகாரம் செய்தாரோ அதற்கு நிகராக நீங்கள் கைமாறு செய்து விட்டீர்கள் என்பதனையும் கூட நபிகள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகான முறையிலே சொல்லுவார்கள். கண்ணியமிக்கவர்களை சிந்தித்து பாருங்கள். நன்றி தெரிவிக்கக்கூடிய வார்த்தை தமிழிலே நன்றி என்று சொல்லப்படுகிறது, உருதிலே சுக்ரன் என்று சொல்லப்படுகிறது, ஆங்கிலத்திலே thanks என்று சொல்லப்படுகிறது. இப்படி நன்றிக்கு ஒவ்வொரு மொழிகளிலுமே ஒரு வார்த்தையை பயன்படுத்தப்படுகிறது. நாம என்ன எப்படி செலுத்துறது? கண்ணியமிக்கவர்களே, அப்ப ஒவ்வொரு மொழியிலேயுமே நன்றிக்கென்று சில வார்த்தைகள் பயன்படுத்தப்படுகிறது. ஆனால் இந்த வார்த்தைகளை விட நன்றி என்று சொல்லக்கூடிய அந்த தமிழ் வார்த்தையை விட, சுக்ரன் என்று சொல்லப்படக்கூடிய அந்த உருது வார்த்தையை விட, thanks என்று சொல்லப்படக்கூடிய அந்த ஆங்கில வார்த்தையை விட நபிகள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜஸாக்கல்லாஹு கைரா என்று கற்றுத் தந்தார்களே, இதுதான் சிறந்த வார்த்தையாக இருக்கிறது. கண்ணியமிக்கவர்களே, இந்த வார்த்தையை தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயன்படுத்தியிருக்கிறார்கள். இப்படித்தான் பயன்படுத்த வேண்டும் என்று நமக்கு சொல்லியிருக்கிறார்கள். எனவே நமது சகோதரர் நமக்கு உபகாரம் செய்தால், உதவி செய்தால் நாம் அவருக்கு எப்படி நன்றி செலுத்த வேண்டும்? வணக்கம் என்று சொல்வதன் மூலமாக நன்றி செலுத்தக்கூடாது, சிரசை தாழ்த்துவதன் மூலமாக நன்றி செலுத்தக்கூடாது, நன்றி என்று சொல்வதன் மூலமாக நன்றி செலுத்தக்கூடாது, சுக்ரன் என்ற வார்த்தையின் மூலமாக நன்றி செலுத்தக்கூடாது. மாறாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த ஜஸாக்கல்லாஹு ஹைரா, அல்லாஹ் இதைவிட சிறந்த கூலி உங்களுக்கு பகரமாக வழங்கட்டுமாக, இந்த வார்த்தையை தான் பயன்படுத்த வேண்டும். ஏன் அப்படின்னா நபிகள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே சொல்லுவார்கள், அனா ஊதீது ஜவாமி அல் கலீம், நான் ஜவாமி உல் கலீம் கொடுக்கப்பட்டிருக்கிறேன் என்று சொல்லுவார்கள். ஜவாமி உல் கலீம் அப்படின்னா ஒரு வார்த்தை ஏராளமான அர்த்தங்கள் உள்ளடக்கியிருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு வார்த்தையை தான் சொல்லுவாங்க, ஆனால் அதை தேடி பார்த்தால் உள்ளே புதையல் புதையலாக அவ்வளவு அர்த்தங்கள், அவ்வளவு ஏராளமான அந்த அர்த்தங்களை உள்ளடக்கி இருக்கும். அப்ப இப்படிப்பட்ட தன்மையை நான் வழங்கப்பட்டிருக்கிறேன் என்று நபிகள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜஸாக்கல்லாஹு ஹைரா என்ற வார்த்தையை தான் பயன்படுத்த சொன்னார்கள். இதிலே 8 விதமான அர்த்தங்கள், 8 விதமான நலவுகள், 8 விதமான நன்றி பாராட்டுதல்கள் உள்ளே அடங்கியிருக்கிறது. திருக்குரானுடைய விரிவுரையாளர்கள், அவர்களை முஹத்திசீன்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். அவர்கள் என்ன சொல்றாங்க தெரியுமா? ஒன்று, இந்த ஜஸாக்கல்லாஹு ஹைரன் என்பது ஒரு வார்த்தை. இந்த வார்த்தை எதை தெரியுமா அறிவிக்கிறது? இறைவனிடத்திலே இருக்கக்கூடிய எது சிறந்ததாகவோ எது மனமிக்கதாக இருக்கிறதோ அப்படிப்பட்ட ஒன்றை அறிவிக்கக்கூடியதாக இருக்கிறது. அப்ப நமக்கு ஒருவர் உபகாரம் செய்கிறார், அவருக்கு நன்றி என்று சொல்வதை விட ஜஸாக்கல்லாஹு ஹைரன் என்று நாம் சொன்னால் நாம என்ன துவா செய்யறோம் தெரியுமா? இறைவனிடத்திலே எது சிறந்ததாக இருக்கிறதோ, எது மனமிக்கதாக இருக்கிறதோ அதை இறைவன் உனக்கு வழங்கட்டுமாக என்று நாம் துவா செய்கிறோம். இரண்டாவது, ஜஸாக்கல்லாஹு ஹைரன் என்று சொன்னால் என்ன அர்த்தம் தெரியுமா? ஒரு நன்றி செய்கிறார், சாதாரண நன்றி செய்கிறார். அப்ப அந்த நன்றிக்கு பிரதி உபகாரமாக எவ்வளவு பெரிய வார்த்தையை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத் தருகிறார்கள். அப்படிப்பட்டவருக்கு ஜஸாக்கல்லாஹு ஹைரன் என்று நாம் சொன்னால் அதற்கு என்ன அர்த்தம் தெரியுமா? அல்லாஹ் உனக்கு சுவர்க்கத்தை தரட்டுமாக, இறைவனுடைய திருப்பொருத்தம் உனக்கு கிடைக்கட்டுமாக, இறைவனுடைய தரிசனம் உனக்கு கிடைக்கட்டுமாக என்று அர்த்தம். அப்ப ஜஸாக்கல்லாஹு ஹைரா, இதைவிட அல்லாஹ் உனக்கு நலவானதை பகரமாக வழங்கட்டும் என்று சொன்னால் நீ செய்த அற்ப உபகாரம், இந்த அற்ப உபகாரத்திற்கு அல்லாஹ் உனக்கு சொர்க்கத்தை தரட்டும்.
இறைவனுடைய தரிசனம் உனக்கு கிடைக்கட்டும் என்று நாம் துஆ செய்கின்றோம். மூன்றாவது என்ன தெரியுமா? ஜஸாக்கல்லாஹு ஹைரன் என்று சொன்னால் அல்லாஹ் உன்னை நரக நெருப்பிலிருந்து காப்பாற்றட்டும். இதைவிட சிறந்த கூலி மனிதனுக்கு எதுவாக இருக்க முடியும்? தான் செய்த சிறிய உபகாரத்திற்கு நாம் ஜஸாக்கல்லாஹு ஹைரன் என்ற வார்த்தையை பயன்படுத்துகின்ற பொழுது உபகாரிக்கு உபகாரம் கிடைத்தவர் அவர் செய்யக்கூடிய துஆவிலே என்ன ஆழமான கருத்து அடங்கியிருக்கிறது? நரக நெருப்பிலிருந்து அல்லாஹ் உன்னை காப்பாற்றட்டுமாக என்று துஆ செய்கிறோம். நான்காவது ஜஸாக்கல்லாஹு ஹைரன் என்று சொன்னால் என்ன அர்த்தத்தை கொடுக்கிறது தெரியுமா? அல்லாஹ் உனக்கு நேரான பாதையை காட்டட்டுமாக. நேற்று வரைக்கும் தவறான பாதையில் இருந்திருப்பார், ஒருவருக்கு உபகாரம் செய்திருப்பார். அந்த உபகாரத்தை வாங்கி கொண்ட அந்த மனிதர் இவருக்காக ஜஸாக்கல்லாஹு ஹைரன் என்று துஆ செய்கின்ற பொழுது உனக்கு நேரான பாதை அல்லாஹ் காட்டட்டுமாக. நேற்று வரைக்கும் வட்டி மூசாவா இருந்திருப்பாரு, இன்னைக்கு நல்ல மூசாவா மாறி இருப்பாரு. அல்லாஹ் உனக்கு நேரான பாதையை காட்டட்டுமாக என்று துஆ செய்கிறார். அஞ்சாவது என்ன தெரியுமா? ஜஸாக்கல்லாஹு ஹைரன் என்று சொன்னால் அல்லாஹ் உன்னின் மீது சைத்தானை சாட்டாமல் இருக்கட்டுமாக என்று துஆ செய்கிறார். ஆறாவது என்ன தெரியுமா? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உனது வாழ்வாதாரத்தை விசாலமாக ஆக்கி தருவானாக. ஏழாவது என்ன அர்த்தம் தெரியுமா? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உன்னை கியாமத்து நாள் வரைக்கும் உனது பெற்றோருக்கு நன்மை செய்யக்கூடிய குழந்தையாக, நன்மை செய்யக்கூடிய மகனாக அல்லாஹ் ஆக்கி தரட்டுமாக என்று அர்த்தம். எட்டாவது என்ன அர்த்தம் தெரியுமா? ஜஸாக்கல்லாஹு ஹைரன் என்று சொன்னால் நீ வாழ்நாள் முழுவதும் நபிகள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை, அவர்களுடைய சுன்னத்தை பின்பற்றக்கூடிய மனிதனாக அல்லாஹ் உன்னை ஆக்கி அருள் புரியட்டுமாக என்று அர்த்தம். இப்படி 8 விதமான அர்த்தங்களை ஜஸாக்கல்லாஹு ஹைரன் என்ற வார்த்தை நமக்கு தருகிறது. கண்ணியமிக்கவர்களே, நபிகள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு வார்த்தையை தான் சொல்லுவார்கள், ஏராளமான அர்த்தங்களை அதிலே உள்ளடக்கி இருக்கிறது. அப்படிப்பட்ட வார்த்தை தான் ஜஸாக்கல்லாஹு ஹைரா. ஒருவர் நமக்கு உபகாரம் செய்தால் அந்த உபகாரிக்கு நாம் பிற உபகாரமாக, பிரதி பலனாக நாம் தெரிவிக்கக்கூடிய வார்த்தையை கூட நபிகள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகான முறையிலே கற்றுத் தருகிறார்கள். ஒரு ஹதீஸ் அகமதுல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.
அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், நபிகள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், மனிதனுக்கு நன்றி செலுத்தாதவன் இறைவனுக்கு நன்றி செலுத்தாதவனாக இருக்க முடியாது. ஒரு மனுஷனுக்கு நன்றி செலுத்தல அப்படின்னா அவன் இறைவனுக்கு நன்றி செலுத்தியவனாக ஒருபோதும் ஆக முடியாது என்பதனை நபிகள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். சக மனிதனுக்கு நன்றி செலுத்தினாதான் நாம் யாருக்கு நன்றி செலுத்திய மாதிரி? இறைவனுக்கு நன்றி செலுத்திய மாதிரி. சக மனிதர்களிடத்திலே உதவிகளை, ஒத்தாசைகளை, அனைத்து விதமான அந்த அவரிடமிருந்து கிடைக்கக்கூடிய அந்த உபகாரங்களை நாம் வாங்கி கொண்டு அவருக்கு ஒரு வார்த்தை கூட நன்றி சொல்லவில்லை என்று சொன்னால் இந்த மனிதன் இறைவனுக்கு கூட நன்றி செலுத்த மாட்டான். அப்ப இறைவனுக்கு நன்றி செலுத்திய அடியானாக ஒரு மனிதன் மாற வேண்டும் என்று சொன்னால் சக மனிதனுக்கு, சக நண்பனுக்கு அவன் நன்றி பாராட்ட வேண்டும், அவன் நன்றி செலுத்த வேண்டும் என்பதனை நபிகள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகான முறையிலே கற்றுத் தருகிறார்கள். எண்ணிமிக்கவரை சிந்தித்து பாருங்கள். இப்படி நன்றி சொல்லக்கூடிய ஒரு உள்ளம் ஒருவருக்கு இருந்தது என்று சொன்னால், அப்ப அப்படிப்பட்ட அந்த மனிதர் இந்த உலகத்தினுடைய சிறப்புகளையும் பெறுகிறார், மறுலோகத்தினுடைய சிறப்புகளையும் பெறுகிறார். இரண்டு உலகமும் அவருக்கு கிடைத்து விடுகிறது. அப்ப எப்படி ஒரு மனிதன் அல்லாஹுவிற்கும் நன்றி செலுத்த வேண்டும், அடியானுக்கும் நன்றி செலுத்த வேண்டும். அல்லாஹுவிற்கு அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்ல வேண்டும், அடியானுக்கு ஜஸாக்கல்லாஹ் கைரன் என்று சொல்ல வேண்டும். அப்ப அடியானுக்கு செலுத்தக்கூடிய அந்த மரியாதையை அல்லாஹுவிற்கு செலுத்தக்கூடாது, அல்லாஹ்விற்கு செலுத்தக்கூடிய அந்த நன்றியை மனிதனுக்கு செலுத்தக்கூடாது. ரெண்டுமே வெவ்வேறானது. அப்போ தன்னை படைத்த ரப்புல் ஆலமீனுக்கு நாம் நன்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால், நன்றி செய்ய வேண்டும் என்று சொன்னால் அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லலாம், அல்லது தொழுகையின் மூலமாக அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தலாம். ஒரு சகோதரனுக்கு, சாதாரண மனிதருக்கு நாம் நன்றி செலுத்த வேண்டும் என்று சொன்னால் அங்கே வணக்கத்தை பயன்படுத்தக்கூடாது. வாங்க முதலாளி வணக்கம் என்ற வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது. வணக்கம் என்று சொன்னால் வார்த்தையால் அவர் இணை வைக்கிறார். அப்ப இவர் நன்றி செலுத்தியவராக ஆக முடியாது. அப்ப இவர் இறைவனுக்கு மாறு செய்தவராக மாறிவிடுகிறார். இவருடைய நல்லறங்கள் எல்லாம் பாழாகி விடுகிறது, இவருடைய நன்மைகள் எல்லாம் பாழாகி விடுகிறது. இவர் என்ன செய்யறாரு அப்படின்னா இவர் நரகத்திற்கு சொந்தக்காரராக மாறிவிடுகிறார். அப்ப வணக்கம் என்ற சொல்லின் மூலமாகவோ அல்ஹம்துலில்லாஹ் என்ற சொல்லின் மூலமாகவோ நாம் அல்லாஹுவிற்குத்தான் நன்றி செலுத்தியவராக ஆக முடியுமே தவிர சக மனிதனுக்கு நாம் நன்றி பாராட்ட வேண்டும் என்று சொன்னால் ஜஸாக்கல்லாஹு ஹைரன் என்ற வார்த்தையை பயன்படுத்த வேண்டும். 8 விதமான துஆக்களை அந்த வார்த்தையில் இருக்கிறது என்பதனை முஹத்திஸீன்கள் நமக்கு அழகான முறையிலே விளக்கம் தருகிறார்கள். ஆகவே கண்ணியமிக்கவர்களே, சக மனிதன் செய்யக்கூடிய உபகாரத்தை நாம் கணிக்க வேண்டும், கவனிக்க வேண்டும், அதற்கு நன்றி செலுத்த வேண்டும். அப்படி நன்றி செலுத்தினால்தான் நாம் நன்றியுள்ள இறை அடியார்களாக ஆக முடியும் என்பதனை நபிகள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திட்டவட்டமாக சொல்லி காட்டுவார்கள். அப்படிப்பட்ட ஒரு பாக்கியம், நன்றி பாராட்டக்கூடிய ஒரு உள்ளம் இயற்கையாகவே உண்மையாகவே நமக்கு கிடைத்து விட்டது என்று சொன்னார். இந்த உலகத்தினுடைய மேன்மைகளும் மறுமையினுடைய மேன்மைகளும், இந்த உலகத்தினுடைய சிறப்புகளும் மறுமையினுடைய சிறப்புகளும் நமக்கு இரண்டு சிறப்புகளும் கிடைத்துவிடும் என்பதனை நபிகள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். அப்படிப்பட்ட நல்லடியார்களாக இருலோக சிறப்புகளை அடையக்கூடிய நன்மக்களாக நாம் வாழ்வதற்கு மாறுவதற்கு எல்லாம் வல்ல இறைவன் தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தாவாகும் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.